வாருங்கள், கதைக்குள் போவோம். நான் கார்த்தி முப்பது. இந்த கதை நடந்தபோது நான் கல்லூரி இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்தேன். இந்த கதையின் நாயகி இதற்கு முன் நான் எழுதியுள்ள கதைகளில் வரும் ராணி அத்தையின் தங்கை மைதிலி. இந்த கதை நடந்த சமயத்தில் மைதிலிக்கு வயது இருபத்தெட்டு. பன்னிரண்டாம் வகுப்பு மட்டுமே படித்திருந்த அவள் நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக கரஸ்பாண்டன்சில் தொலைதூர கல்வியை படித்துக் கொண்டிருந்தாள். மைதிலி அத்தை தன்னுடைய பெரியம்மா பெண்ணான ராணி அத்தைக்கு போட்டி போடும் அளவில் அழகு கொண்டவள். அவள் பேச்சில் உள்ள வசீகர மாயமும் என பல்வேறு அழகுகளை மொத்தமாக தன்னிடம் கொண்டு இருந்த மாயமோகினி அவள். அப்போது பள்ளியில் படிக்கும் அனைவருக்கும் முழு ஆண்டு. எங்கள் குடும்பத்தில் நான் ஒருத்தன் மட்டுமே கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தேன். அப்போது விருதுநகர் பக்கத்தில் இருக்கும் எங்கள் தாத்தா ஊரில் திருவிழா ஆரம்பித்தது. திருவிழாவிற்காக வீட்டில் உள்ள அனைவரும் எங்கள் சொந்த ஊருக்கு செல்ல தயாரானோம். அப்போது இந்த விவரங்கள் எதுவும் அறியாத மைதிலி அத்தை எங்கள் வீட்டிற்கு ஒரு பையோடு வந்திருந்தாள். ராணியத்தையை பார்த்து நலம் விசாரித்துவிட்டு தான் வந்திருக்கும் காரணங்களை கூறினாள். மைதிலி அத்தைக்கு இன்னும் இரண்டு நாட்களில் செமஸ்டர் தேர்வுகள் மதுரையில் உள்ள சென்டரில் நடப்பதாக இருந்தது. அதன் காரணமாக தேர்வுகளை இங்கு தங்கி படித்து எழுத வந்திருந்தாள். நாங்கள் ஊருக்கு செல்வதால் என்ன செய்வது என்று சற்று யோசித்துக் கொண்டே இருந்தாள் மைதிலி. அதே சமயம் எனக்கும் இரண்டு நாட்களில், சரியாக சொல்லப்போனால் அவளுக்கு தேர்வு இருக்கும் அதே நாட்களில் எனக்கும் தேர்வு இருந்தது. பின் குடும்பத்தாருடன் ஆலோசித்து எங்களுடன் அவளை அழைத்துச் சென்று விட்டு நான் தேர்வு எழுத மதுரை வரும் சமயம் மைதிலி அத்தையும் என்னுடன் சேர்ந்து வந்து தேர்வுகளை எழுதலாம் என்று முடிவு செய்து கொண்டோம். எங்கள் பயணத்தில் மைதிலி அத்தையும் சேர்ந்து கொண்டாள். எங்கள் குடும்பம் ஒன்றாக செல்வதற்காக ஒரு வேனை புக் செய்திருந்தோம். அனைவரும் உள்ளே சென்று அமர்ந்த பின்பு அனைத்து சாமான்களையும் எடுத்து வைத்துவிட்டு நான் ஏறினேன். அப்போது கடைசி இருக்கை மட்டுமே ஃப்ரீயாக இருந்தது. வேனில் மைதிலி அத்தையும் இல்லை, ராணி அத்தையும் இல்லை. மாடியில் உள்ள தன் வீட்டிற்கு சென்று மைதிலி அத்தை பையை வைத்து விட்டு வந்தாள். கடைசியாக ஏறிய இரு அத்தைகளுக்கும் வேறு எங்கும் இடம் இல்லாமல் கடைசி இருக்கையில் வந்து என் அருகே அமர்ந்தார்கள். முன்பே நாங்கள் யோசித்து வைத்தது போல் ராணி அத்தையும் நானும் ஒரே இருக்கையில் அமர்ந்து கொள்ளலாம் என்று பேசி வைத்திருந்தோம். புதிதாக மைதிலி அத்தையும் வந்திருந்ததால் நாங்கள் எங்கள் பயண சில்மிஷங்களை மேற்கொள்ள முடியாது என்ற எண்ணத்தோடு அமைதியாய் அமர்ந்து பயணத்தை தொடங்கினோம். அன்று ராணி அத்தை மஞ்சள் நிற சேலை அணிந்து கொண்டு மிகுந்த பிரகாசத்துடன் என் அருகில் அமர்ந்திருந்தாள்.
அது ஒரு டூரிஸ்ட் டெம்போ டிராவலர் வேன். கடைசி இருக்கையில் அமர்ந்து உள்ளவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது முன்னே தெரியாதவாறு நடந்து செல்லும் வழியில் பெட்டி சாமான்கள் என பலவற்றை அடுக்கி வைத்திருந்து அதன் பின்னே கடைசி இருக்கையில் நாங்கள் மூவரும் அமர்ந்திருந்தோம். வேன் ஊரை விட்டு சற்று வெளியே சென்றதும் நான் மைதிலி அத்தை கவனித்தேன். அதுவரை பொது விசேஷங்களில் மட்டுமே பார்த்திருந்ததால் அவளின் அழகை நான் பார்த்ததில்லை. அன்று எங்களுடன் பயணம் செய்த போது அவளை சற்று அருகே மிக அருகே பார்க்க முடிந்தது. ஒரே வார்த்தையில் சொல்லப்போனால் ராணி அத்தையுடன் சேர்த்து மைதிலி அத்தையையும் ஒன்றாக இருந்து கொண்டு ஒரு குத்தாட்டம் போட வேண்டும் என்று என் எண்ணம் கனவு கண்டு கொண்டிருந்தது. ஆனால் அது சாத்தியமற்றது என்பது எனக்கு நன்கு தெரியும். காரணம், மைதிலி அத்தை அப்போதுதான் திருமணம் முடித்து இருந்தாள். கல்யாணம் முடிந்து ஒரு வருடமே ஆன ஒரு பெண் இதற்காக அலைவாள் என்று என்னால் யோசித்து பார்க்க முடியாமல் இருந்தது. எனவே அது போன்ற பென்சியான விஷயங்களை எண்ணுவதை தவிர்த்தேன். பின் ராணி அத்தை மீது என் கவனம் வந்தது. நான் மைதிலி அததையை சைடு அடிப்பதை அவள் கவனித்து விட்டாள். கண்களால் முறைத்தவாறு என்ன என்று கேட்டாள். ஒன்றுமில்லை என்று கூறிவிட்டு கேஷுவலாக நான் அமர்ந்திருந்தேன். மைதிலி அத்தைக்கும் எனக்கும் நடுவே அமர்ந்திருந்த ராணியத்தையும் வேனில் அனைவரும் உறங்கிய பின்பு மெதுவாக என்னிடம் வந்து நகர்ந்து உட்கார்ந்து கொண்டு என் கையை பிடித்து கொண்டாள். சற்று தலையை தூக்கி முன்னே அமர்ந்திருப்பவர்களின் நிலையை கண்ட பின்பு நான் ராணி அத்தையுடன் சேர்ந்து உட்கார்ந்து அமர்ந்தேன். அந்த சூழ்நிலையில் என்ன என்ன சேட்டைகள் செய்ய முடியும் என்பதை செய்து கொண்டு மகிழ்ந்து கொண்டிருந்தோம். சிறு சிறு சேட்டைகளுடன் அந்த வேன் பயணம் முடிவுற்று நாங்கள் சொந்த கிராமத்திற்கு வந்தடைந்தோம். திருவிழாவின் முதல் நாள் மாலை வேளையில் அனைவரும் கிணற்றில் குளிக்கச் சென்றோம். திருவிழாவிற்கு சென்றால் கிணற்றில் குளிப்பது, தோப்பில் விளையாடுவது என்பது மட்டுமே எங்களின் பலர் பொழுதுபோக்கு. அப்போது வீட்டில் உள்ள பெண்கள் அனைவரும் நைட்டி அணிந்து கொண்டு கிணற்றில் இறங்கி விளையாடுவது வழக்கம். அந்த வருடம் மைதிலி அத்தையும் எங்களுடன் இணைந்து இருந்தாள். குளித்து முடித்து அனைவரும் மேலே ஏறிய சமயம் கடைசியாக மைதிலி அத்தை கரையேறினாள். அப்போது அவளின் கையை பிடித்து மேலே தூக்கி விட்டேன். அதுவே முதல் முறை அவளை நான் தொடுவது. Thanks Karthi என்று அவள் வசீகார குரலில் கூற என் உடம்பெல்லாம் சிலிர்த்தது. அனைவரும் மேலே ஏறிய பின்பு நாங்கள் ஏறிக் கொண்டிருந்ததால் அவள் மெதுவாக படிகளில் கால் வைத்து ஏறிக் கொண்டிருக்க அவள் பின்னே நான் சென்றேன். பாதி கிணறு ஏறிய பின்பு திரும்பிக் கொண்டு சற்று சிரித்துவிட்டு என்னை பார்த்தாள். அதன் பின்பு எங்களுக்குள் இருந்த நெருக்கம் மிகவும் கம்மியாக மாறி இருந்தது.
எனக்கு அதற்கு மேல் ரிஸ்கான முடிவு எடுக்க மனம் வரவில்லை. பின்தோட்டத்திலிருந்து வீடு செல்லும் வரையிலும் அவள் என்னுடன் நெருக்கமாக பழகுவதை முயற்சிக்க ஆரம்பித்தாள். எனக்கும் அது பிடித்திருந்தது. இரண்டாம் நாள் உணவு அருந்துவதற்காக திருவிழா நடக்கும் இடங்களில் சென்று உணவு உட்கொள்ள சென்ற சமயமும் சரி, வீட்டில் இல்லாத வெளியே சுற்றும் சமயங்களையும் சரி, நானும் மைதிலி அத்தையும் நண்பர்கள் போல் பழக ஆரம்பித்தோம். அவள் என்னை பற்றியும் என் விருப்பங்கள் பற்றியும் கல்லூரி வாழ்க்கை பற்றியும் விசாரித்து கொண்டு அதை பற்றி கேலி செய்து கொண்டும் வந்து கொண்டிருந்தாள். என்னுடன் மிகவும் நெருக்கமாக பழகவும் ஆரம்பித்தாள். மைதிலி அத்தை மிகவும் சகஜமாக பழகக்கூடியவள். அனைவரிடமும் விளையாட்டாக பேசி சிரித்து மகிழ்பவள் என்பது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தெரிந்ததால் எங்களின் பழக்கத்தின் மேல் எவருக்கும் சந்தேகம் வரவில்லை. நாங்கள் பேசிக் கொள்கையில் சில சமயம் இரட்டை வார்த்தையில் என்னை கலாய்ப்பது போல பேசிவிட்டு என் கண்களை பார்த்து சிறிது கண்களை சுருக்கி முறைத்து ஒரு சிறப்பான முகபாவனையை வெளிப்படுத்தி என்னை கவர்ந்து கொண்டு இருந்தாள் மைதிலி அத்தை. மறுநாள் தேர்வு என்பதால் அன்று மாலை எங்கள் ஊரில் இருந்து கிளம்பும் பஸ்ஸில் நாங்கள் கிளம்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எனவே வீட்டில் உள்ள அனைவரகமும் விடை பெற்று கண்டு மைதிலி அத்தை வர நானும் அவளும் தனியாக பேருந்தில் ஏறி மதுரை வந்தடைந்தோம். இரண்டு நாட்கள் ஆடிய ஆட்டத்தில் உடல் மிகவும் அசதியாக இருந்ததால் பேருந்தில் ஏறியதும் இருவரும் நன்கு உறங்கி விட்டோம். மதுரைக்கு வீடு வந்து சேரும் வரை இருவரும் மிகுந்த களைப்புடன் காணப்பட்டோம். மைதிலி அத்தை ராணி அத்தையின் வீட்டு சாவியை வாங்கி வந்திருந்ததால் அவள் மாடிக்கு சென்று விட்டு படிக்கலாம் என்று முடிவு செய்து மாடிக்குச் சென்றாள். நான் எங்கள் வீட்டில் கதவை திறந்து நானும் பிரஷ் ஆகிவிட்டு புத்தகத்தை எடுத்து படிக்கத் தொடங்கினேன். நான் படிப்பில் அவ்வளவு சிறந்தவன் இல்லை என்றாலும் தேர்வு எப்போது வந்தாலும் என் புரிதலை வைத்து சமாளிக்கக்கூடிய திறன் இருந்ததால் இறுதி நேரம் படிப்பின் மீது எப்போதும் எனக்கு நாட்டமில்லை. எனவே ஒன்பது மணிக்கு எல்லாம் புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு இரவு உணவு உண்ணலாம் என்று முடிவு செய்தேன். மாடியில் உள்ள மைதிலி அத்தை இடம் சென்று அவளுக்கு இரவு உணவு என்ன வேண்டும் என்று கேட்க மாடிக்கு சென்றேன். மாடியின் கதவு திறந்து இருந்தது. டேபிளில் புத்தகத்தை திறந்து வைத்தவாறு ஏதோ நினைப்பில் ஆழ்ந்த யோசனையில் இருந்தாள் மைதிலி அத்தை. அவளிடம் சென்று இரவு உண்ண என்ன வேண்டும் என்று கேட்டேன். அவள் என்ன கிடைக்கும் என்று கேட்டாள். என்ன கேட்டாலும் கிடைக்கும் என்று பதில் கூறினேன். என்ன கேட்டாலும் கிடைக்குமா என்று மீண்டும் என்னிடம் கேட்டாள். என்ன கேட்டாலும் கிடைக்கும், என்னை கேட்டாலும் கிடைக்கும் என்று வேகமாக பதில் கூறி முடித்தேன். என்ன சொன்ன என்றாள். என்ன கேட்டாலும் கிடைக்கும், அதைத்தான் சொன்னேன் என்று மழுப்பினேன். பின் அவள் கூற அவளுக்கு விருப்பப்பட்ட மாறு உணவுகள் உள்ள ஹோட்டலில் உணவை வாங்கி வந்து இருவரும் சாப்பிட்டு முடித்தோம். டேய் கார்த்தி, இது புது இடம், எனக்கு கொஞ்சம் பயமாயிருக்கு. அதனால நீ மாடியிலேயே நைட்டு தூங்குறியா என்று என்னிடம் கேட்டாள். சரி என்று கூறிவிட்டு கீழே சென்று என் டிராப் பேண்டை மாற்றிவிட்டு லுங்கி உடன் மாடிக்கு வந்து படுக்க தயாரானேன். ஆனால் மைதிலி அத்தையோ தான் படிக்க வேண்டும் என்று கூறிவிட்டு தொடர்ந்து லைட்டை ஆன் செய்தவாறு டேபிளில் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்தாள். நான் சிறிது நேரம் என் மொபைல் போனை நோண்டிக் கொண்டு படுத்திருந்தேன். அப்போது எனக்கு ராணி அத்தையுடன் ஏற்பட்ட பல சம்பவங்கள் நினைவுக்கு வர நான் போர்வையை போர்த்திக் கொண்டு தூங்க ஆரம்பித்தேன். என்னால் கால்கள் ஏற்பட்ட வீக்கத்தை மறைக்க முடியாமல் இயல்பாய் உறங்குவது போல் படுத்திருந்தேன். சிறிது நேரத்தில் மைதிலி அத்தையும் லைட்டை அணைத்துவிட்டு எனக்கு அருகில் இருந்த கட்டிலில் மேலே படுத்துக்கொண்டாள். அவள் மேலே கட்டில் படுத்திருக்க கீழே தரையில் நான் படுத்து இருந்தேன். சிறிது நேரம் ஆன பின்பு என்னை யாரோ தொடுவது போல் இருந்தது. தூக்கத்திலிருந்து சற்று சுதாரித்து எழுந்த நான் சுற்றி பார்த்து யார் என்று கவனித்தேன். மைதிலி அத்தை நன்கு உறங்கிக் கொண்டிருந்தாள். கனவாக இருக்கும் என்று மீண்டும் படுத்து தூங்க ஆரம்பித்தேன். மீண்டும் என்னை யாரோ தொடுவது போல் உணர அமைதியாய் காத்திருந்தேன். அந்த இருட்டில் நான் அரை கண்ணுடன் முழித்திருப்பது அவளுக்கு தெரியவில்லை. நான் தூங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று எண்ணி இன்னும் அவள் தன் வேலையை ஆரம்பித்தாள். அப்போதே தடுத்து நிறுத்தி அவளை வேண்டும் என்ன நான் எண்ணினேன். ஒருவேளை நானும் விருப்பப்பட்டால் அவள் இது வேண்டாம் என்று கூறி விடுவாளோ என்று எண்ணி அமைதி காத்தேன். அவளின் சத்தம் என் காதில் கேட்கும்படி அதிகரித்திருந்தது. இருவரும் ஒரே நேரத்தில் வந்தடைந்தோம். அப்போது என் வாயிலும் இருந்து சத்தமாக சத்தம் கேட்க அவளும் சத்தமாகும் செயல்களை முடித்தாள். என்னிடம் இருந்து வந்த சத்தங்களினால் சற்று பயம் கொண்ட அவள் எதுவும் செய்யாமல் சிறிது நேரம் கட்டிலில் படுத்திருந்தாள். ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் கழித்து எழுந்து பாத்ரூம் சென்றாள். எனக்கும் அத்துடன் தூக்கம் முடிவுக்கு வந்தது. மொபைலை எடுத்து நேரம் பார்த்தேன். மணி மூன்று முப்பது. அவள் எழுந்து சென்ற ஒரு நிமிட இடைவேளையில் நானும் எழுந்து பாத்ரூம் சென்று அவள் பாத்ரூம் கதவை திறந்தபோது நான் இருப்பதைக் கண்டு அதிர்ந்தாள். நைட்டி அணிந்திருந்த அவள் நெஞ்சில் கை வைத்து கொண்டு, இப்பா பயந்துடேண்டா என்ன பண்ற என்றாள். பின் பாத்ரூம் செல்கிறேன் என்று கூறிவிட்டு எதுவும் பேசாமல் உள்ளே சென்று சுத்தம் செய்து விட்டு மீண்டும் வந்தேன். அப்போது லைட் ஏதும் போடாமல் கட்டிலில் அமர்ந்தவாறு எதையோ யோசித்து கொண்டிருந்தாள் மைதிலி. என்ன அத்தை தூங்கலையா? இல்லடா, தூக்கம் போயிருச்சு. ஏன்? புது இடங்கள்னால எனக்கு ரொம்ப அசௌகரியம் போல இருக்குடா. அது மட்டும் தானா? ஆமா, நான் கூட நான் தான் ஏதோ காரணமா இருப்பேன் என்று நினைத்தேன். என்னடா சொல்ற? நான் இவ்வளவு நேரமும் முழிச்சு தான் இருந்தேன். இருவரும் அமைதி காத்து சிறிது நேரம் நிற்க மாடிக்கு வெளியே சென்று இருக்கலாம் என்று அவள் கட்டிலில் இருந்து எழுந்து கதவை திறந்து வெளியே சென்றாள். அவளை பின்தொடர்ந்து நானும் செல்ல அவள் வாசலை பார்த்தவாறு நின்று கொண்டு எதுவும் பேசாமல் அந்த இருட்டை கவனித்துக் கொண்டிருந்தாள். அவளின் பின் சென்ற நான் அவள் அருகே நின்று கொண்டு, நான் ஏதும் தப்பா நினைச்சுக்கல அத்தை. சாரிட்டா, நான் எதும் வேணும்னு பண்ணல. எனக்கு வாழ்க்கையில சில விஷயங்கள் சரியாக அமையல. அதனாலதான் உன்னை யூஸ் பண்ணிட்டேன், மன்னிச்சிரு. ப்ளீஸ் அப்படியே ஏதும் சொல்லாதீங்க. சாரிட்டா, இது தப்பு எனக்கு நல்லா தெரியும். ஆனா சொல்லுங்க என்ன ஆனா? உன்னை பார்த்ததுமே எனக்கு ஏதோ பண்ணுச்சு, அதனாலதான் நான் உன்கிட்ட கொஞ்சம் எல்லை மீறிட்டேன். அப்போது அவளை ஆறுதல் படுத்துவதற்காக அவள் கைகளை பிடித்து கொண்டு, சரி விடுங்க, நான் எதுவும் தப்பா நினைச்சுக்கல. நான் இதை பத்தி யாரிடமும் பேசவும் மாட்டேன் என்று சொன்னேன். சற்று ஆறுதல் அடைந்த அவள் உள்ளே செல்லலாமா என்று என்னிடம் கேட்டாள். இருவரும் உள்ளே சென்றோம். உள்ளே சென்றதும் நான் கதவை பூட்ட பின்னாடி இருந்து அவள் ஆரம்பிக்க நான் எதுவும் கூறாமல் அவளுக்கு ஒத்துழைத்தேன். அவளை நேருக்கு நேராக கண்டு அவன் கண்களை பார்த்தேன். இப்படி ஒரு அழகு தேவதை தான் தவறு செய்து விட்டதாக எண்ணி என்னிடம் மன்னிப்பு கேட்டு என்னிடம் வந்து ஆறுதல் தேடுவது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அத்தை. உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும் என்று கூறினேன். அந்த நேரத்தில் எங்கள் மனம் இருக்கும் பேச்சுக்களை தவிர்த்து மற்ற செயல்களை செய்ய ஊக்குவித்தது. அன்றைய பொழுது மட்டுமே எங்கள் கடைசி வாய்ப்பு என்பதால் மாலை ஆறு மணிக்கு எல்லாம் எங்களின் சேட்டைகளை ஆரம்பித்து எண்ணில் அடங்காத சந்தோஷங்களை பெற்று மகிழ்ச்சியாய் எங்கள் உறவின் பெற்று மகிழ்ந்தோம்.